வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பரமத்தி வேலூரில் இன்று நடந்த தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் முப்பத்தி ஒரு ரூபாய் பத்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.